Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. நாகரீகம் பேசும்போது பொது வெளியில நாகரிகமா பேசணுங்க. யாராவது ஒரு சில நண்பர்கள் என்னங்க தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இதை போல நீங்க பேசுறீங்களே அப்படின்னு யாரும் சண்டைக்கு வரக்கூடாது. ஏனென்றால் நம்ம தமிழ்நாட்டு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நாகரிகம்னா என்னன்னு தெரியாம இருக்காருங்க.
எப்படி?
சீனியர் லீடர்ஸ் யாராவது ஊருக்குள்ள இருந்தாங்கன்னா, எந்த கட்சியிலையாவது சீனியர் லீடர்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நாகரிகம்னா என்னன்னு கத்துக் கொடுங்க. என்ன கேட்டாங்க பிரஸ் மீட்ல, அதுவும் யாரை குறிப்பிட்டு கேட்டாங்க, அதுக்கு அவர் என்ன பதில் சொல்றாரு?
பாமக தலைவர் ராமதாஸ் கேள்வி எழுப்பியிருக்காரு. யாரை வந்து சந்திச்சார்?
அவருக்கு வேற வேலை இல்லை, அதனால டெய்லி ஒரு அறிக்கை கொடுத்துட்டு இருப்பாரு. அதுக்கெல்லாம் பதில் சொல்ல அவசியம் இல்லை. ஓகே,
என்னங்க என்ன இது? கேள்வி கேட்டா ஒண்ணு கேள்விக்கு பதில் சொல்லுங்க. அதை விட்டுட்டு நாகரிகம் இல்லாம அவருக்கு வேற வேலை வெட்டி இல்லைன்னு சொன்னா எப்படிங்க இதெல்லாம்?
அவருக்கு வேற வேலை இல்லை. ஓகே,
எப்படிங்கன்னா நாகரிகத்தை இப்ப நம்ம கத்துக் கொடுத்து தான் ஆகணும்.
ஒரு முதலமைச்சர் இவ்வளவு ஆணவத்துடன் பேசுவது அந்த பதவிக்கு அழகு கிடையாது. எங்கள் ஐயா அவர்கள் என்ன கேள்வி கேட்டார், அதில் என்ன தவறு? எங்கள் மருத்துவர் ஐயா அவர்களை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி இருக்கின்றார் முதலமைச்சர் அவர்கள். இது எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது.
கோடிக்கணக்கான ஓட்டு வாங்கிட்டு மிக முக்கியமான முதல்வர் பதவியில உட்கார்ந்து இருக்கிற அவர் கொஞ்சம் கூட நாகரிகம் இல்லாம வேற வேலை இல்லைன்னு சொல்லியிருக்காருங்க. இவ்வளவு பெரிய வார்த்தையை அதுவும் யாரை பார்த்துங்க? இந்த உலகத்திலேயே நாகரிகத்துக்கு பேர் போனவங்க, நாகரிகத்தோட பொது வெளியில பேசுறவங்க, அவங்கள பார்த்து இதை போல வேற வேலை வெட்டி இல்லைன்னு நாகரிகம் இல்லாம பேசலாமா? பேசக்கூடாது. அதற்காக நாகரிகத்தை நம்ம ஸ்டார்ட் பண்ற தான் கற்றுக் கொடுப்பதற்கு.
அடுத்தது, கடந்த 6 மாதமாக திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விசிகே வாங்க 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 வாங்கன்னு உருவிட்டு இருந்தார், உருவிட்டு இருந்தார், உருவிட்டு இருந்தார், உருவிட்டு இருந்தார்.
பாத்தீங்களா ஆரம்பத்திலேயே எதுங்க ஏன் அழுறீங்க? அழல ஆனந்த கண்ணீரா? எதுக்கு இந்த ஒரு சின்ன நாகரிகமான வார்த்தையை கேட்டுட்டா? ஐயோ என்னங்க இது? இது ஒரு சின்ன பிட்டு சாம்பிள் நாகரிகம். இதுக்கே அண்டா குண்டா கணக்கில் ஆனந்த கண்ணீர் விட்டா எப்படிங்க? வேஸ்ட் பண்ணாதீங்க ஆனந்த கண்ணீரை. அடுத்தடுத்து எக்கச்சக்கமான நாகரிகங்கள் வந்து விடுறதுக்கு ரெடியா இருக்கு. முதல்ல அவர் சொன்னார் அந்த நாகரிகமான வார்த்தையை ரிப்பீட் பண்ணுங்க.
வாங்க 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 வாங்கன்னு உருவிட்டு இருந்தார், உருவிட்டு இருந்தார், உருவிட்டு இருந்தார், உருவிட்டு இருந்தார்.
அடடடடடா, எப்பேற்பட்ட நாகரிகமான வார்த்தையை பேசுறவங்களை பார்த்து இதை போல சொல்லலாமாங்க? இந்த நாகரிகமான வார்த்தையை கேட்க கேட்க காதுல இருந்து கண்ணுல இருந்து ஆனந்த ரத்தம் கொட்டுது. அவர் பேசின அந்த நாகரிகமான வார்த்தையோட இன்னொரு வடிவம் வேற ஒரு பக்கத்துல இருந்து வேற ஒரு நபர்கிட்ட இருந்து வந்தது.
அவர் இப்போ லண்டன்ல இருக்காருன்னு சொல்றாங்க, இருக்கட்டும், தப்பு கிடையாது. அங்கேயே அவர் லண்டன்ல இருந்து ஒரு அறிக்கை கொடுத்தாரு. முதல்ல அவர் கொடுத்துருக்கிற அந்த ஊழல் அதானிலாம் கூட பின்னாடி வரட்டும், நாகரிகம் தான் இதுல ரொம்ப முக்கியம். என்னங்க இப்பேற்பட்ட தரக்குறைவான வார்த்தையெல்லாம் பார்த்து யாரை பார்த்து பேசியிருக்கீங்க நீங்கன்ட்டு பொங்கி இருக்காது. ஐயா திரு ராமதாஸ் அவர்கள் கேள்வி எழுப்பியதற்காக, சும்மா வெறும் கேள்வி எழுப்பியதற்காக தரக்குறைவான முறையில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பதிலளித்திருப்பது முற்றிலும் கண்டிக்கத்தக்கது. சே, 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 சே. முதல்வர் அவர்கள் இதெல்லாம் பார்த்து படிச்சு தெரிஞ்சுக்கணுங்க, நாகரிகத்தை கத்துக்கணுங்க. தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க நாகரிகம் கற்றுக் கொடுக்கறது போதாதுன்னு சொல்லி லண்டன்ல இருந்து, அதுவும் யாருங்க தற்குறி மலை பாருங்க, அந்த தரக்குறைவா பேசுறதை குறித்தும் நாகரிகத்தை குறித்தும் கற்றுக் கொடுக்குறாரு. ஏன்னா அவர் வந்து நாகரிகத்தோட இன்னொரு வடிவம். இப்போ ராமதாஸ் அவர்கள், சாரி அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொன்னார் இல்லைங்களா,
உருவிட்டு இருந்தார், உருவிட்டு இருந்தார், உருவிட்டு இருந்தார், உருவிட்டு இருந்தார்.
அது எந்த நாகரிகத்தோட மறு வடிவம்னு நம்மளாம் நினைக்கிறோம்? நினைக்கவே கூடாது. நினைக்கிறதுக்குள்ளவே வந்து விழுந்துடணும்.
நேற்று உதயநிதி ஸ்டாலின் அவங்க இன்டர்வியூ பார்த்தனா, அது தமிழ்ல சொல்லுவாங்க, பார்த்து பக்குவமா பல்லு பற்ற போது அப்படிம்பாங்க, பார்த்து பக்குவமா பல்லு பற்ற போது அப்படிம்பாங்க. அந்த மாதிரி ஃப்ரெண்ட்லி கொஸ்டின்.
அடேங்கப்பா, 7-7 ஜென்மங்கள்னு சொல்லுவாங்க பாருங்க, போதாது, பத்தாது. 70-80 ஜென்மங்கள் எடுத்தா கூட பாருங்க, இதை போல ஜென்மங்கள் கிட்ட இருந்து அவங்க எடுத்த ஜென்மத்தை சொல்றாங்க, இதை போன்ற ஜென்மங்களை தவிர வேற யார்கிட்ட இருந்தும் நம்ம நாகரிகத்தை கத்துக்க முடியாது. அதுவும் பாருங்க, இப்பேற்பட்ட நாகரிகத்தை கத்துக் கொடுக்கறது எங்க நின்று கத்துக் கொடுக்குறாருங்க? கோயில்ல. கோயில்ல நின்று தான் பாருங்க இப்பேற்பட்ட நாகரிகத்தை மக்களுக்கு அள்ளி அள்ளி வீசுறாரு.
பார்த்து பக்குவமா பல்லு பற்ற போது அப்படிம்பாங்க.
தமிழ்நாடு சிஎம் சார் கத்துக்கங்க, இவங்க கிட்ட நாகரிகம்னா என்னன்ட்டு.
முதலமைச்சர் அவர்கள் முதலில் ஐயாவுக்கு வருத்தம் தெரிவிக்கணும், இல்ல மன்னிப்பு கேட்கணும்.
அதனால் எந்த காரணத்துக்கு இந்த மன்னிப்பு கூந்தெல்லாம் கேட்க முடியாதுங்க. மன்னிப்பு கூந்தெல்லாம் கேட்க முடியாது. மன்னிப்பு கூந்தெல்லாம் கேட்க முடியாது.
சும்மா போற போக்குல தரக்குறைவான வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க, கத்துக்கங்க. எதுங்க ஆனந்த கண்ணீர் சொல்றதுக்கு ரெடி ஆகணுமா? எதுக்கு இன்னொரு நாகரிகம் வந்து விழுதா? என்னப்பா இது ஒரே நேரத்தில் நாகரிகத்தை எடுத்து போடுறீங்க? சரி போடுங்க.
எடப்பாடிக்கு நிர்வாகம் என்ன தெரியுமா? இல்ல நிதி அமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்துக்கும் நிர்வாகம்னா என்ன தெரியுமா? நிதி நிலைன்னா என்னன்னு தெரியுமா? ஒண்ணுமே தெரியாது. ஒண்ணுமே தெரியாத மண்ணு இவங்க தான் ஜெயலலிதா தேர்தல் கையெழுத்து போட கையெழுத்து போடணும், காலில் வேணா காலில் விட, டயரை நக்கணும்னா டயரை நக்கணும், டயரை நக்கணும்னா டயரை நக்கணும், டயரை நக்கணும்னா டயரை நக்கணும். இதுதான் ஜெயலலிதா மந்திரிகளா வச்சிருந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு மந்திரி தான் தமிழ்நாட்டு முதல் மந்திரி. நம்மளுடைய தலையெழுத்து அப்படி இருக்கு. இன்னைக்கு குரங்கு கையில பூமாலை கொடுத்த மாதிரி சிக்கி சின்ன பின்னம் ஆயிட்டு இருக்கு.
ஆனந்த சிரிப்புங்க. ஒரு பக்கம் ஆனந்த கண்ணீர் போயினுக்குது நாகரிகத்தெல்லாம் பார்த்துட்டு, இன்னொரு பக்கம் எங்களுக்கு ஆனந்த சிரிப்பு போயினுக்குது. இப்பேற்பட்ட நாகரிகத்தை உலகத்துக்கு கற்றுக் கொடுக்குறவங்களை பார்த்து நீங்க வேற வேலை வெட்டி இல்லைன்னு கேட்டிருக்கீங்க.
வருத்தம் தெரிவிக்கணும், இல்ல மன்னிப்பு கேட்கணும்.
அதனால் எந்த காரணத்துக்கு இந்த மன்னிப்பு கூந்தெல்லாம் கேட்க முடியாதுங்க.
அதுவும் யாருக்கு? எங்க ஐயா மட்டும் ஆதரவு கொடுக்காம இருந்திருந்தா, ஆதரவு கொடுக்காம போயிருந்தா 2006 கலைஞர் அவர்கள் சிஎம் ஆயிருப்பாரா?
உங்கள் தந்தைக்கு நாங்கள் முழு ஆதரவு கொடுத்தோம். அதனால் தான் 5 ஆண்டு காலம் உங்கள் தந்தை முதலமைச்சராக இருந்தார். உங்களையும் துணை முதலமைச்சராக ஆக்கினார்.
இப்பேற்பட்ட மாமனிதரை குறித்து கேள்வி கேட்டதற்காக வேற வேலை வெட்டி இல்லைன்னு சொல்லிட்டு அசால்ட்டா நாகரிகம் இல்லாம பதில் சொல்லிட்டு போறீங்களா?
என்னங்க மறுபடியும் அவனையும் ஸ்டாப் பண்றீங்க? எதுங்க அப்படின்னு யார் சொன்னது? சொல்லியிருக்காங்களா? நாகரிகமா பேசுறவங்கள பார்த்தா எங்க போடுங்க.
எங்க அண்ணா திமுக ஓட்டு போட்டு நான் ஜெயிச்சதுனால தான் நீ எம்பியா இருக்கிற. எங்க அண்ணா திமுக ஓட்டு போட்டு நான் ஜெயிச்சதுனால தான் நீ எம்பியா இருக்கிற. ஒரு எம்எல்ஏ கூட இல்லாத ஒரு பாட்டாளி மக்கள் கட்சி சேர்ந்த ஒருவருக்கு அண்ணா திமுக மக்கள்லாம் அண்ணா திமுக ஓட்டு போட்டு எம்எல்ஏ தேர்ந்தெடுத்த காரணத்துல தான் உங்களை நாங்க எம்பியா தேர்ந்தெடுத்திருக்கிறோம்.
என்னங்க அது? எங்க ஐயா தயவில் தான் 2006 கலைஞர் அவர்களாலேயே சிஎம் ஆக முடிஞ்சதுன்னு சொல்லிட்டு நாகரிக ஐயா சொல்றாரு. ஆனா பாருங்க, அந்த நாகரிக ஐயாவை பார்த்தே சொல்றாரு நம்ம ஆளுமை இபிஎஸ் ஐயா அவர்கள், அதிமுக தயவு இல்லைன்னா நீங்க எம்பியாவே ஆகியிருக்க முடியாதுன்ட்டு.
எங்க அண்ணா திமுக ஓட்டு போட்டு நான் ஜெயிச்சதுனால தான் நீ எம்பியா இருக்கிற.
சே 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 சே, அவமானம் அவமானம். எங்களது நாகரிக ஐயாவுக்கு கிடைத்த வெற்றிகரமான அவமானம். இந்த அவமானத்தை போக்கணும்னா உடனடியாக இதை பேலன்ஸ் பண்ணணும். இன்னொரு நாகரிகத்தை கொஞ்சம் நாகரிகமா சொல்லுங்க பார்க்கலாம்.
நேரம் கிடையாது. ஒரு பினாமி முதலமைச்சர், ஒரு பினாமி முதலமைச்சர், ஒரு பினாமி முதலமைச்சர். அவர் என்ன அதிகாரம் இருக்கா இல்லையான்னு அவருக்கு தெரியல, மத்தவங்களுக்கும் தெரியல. எல்லா அமைச்சர்கள் மிரட்டுறாங்க.
முதல்வர் அவர்கள் கத்துக்கணுங்க இந்த நாகரிகத்தெல்லாம் பார்த்து.
எவ்வளோ சொல்லணும்னா எவ்வளோ இருக்கு, but I don't want to இதுக்குள்ள போக விரும்பலை நான்.
அடுத்த ஆனந்த கண்ணீரா? என்னப்பா இது, கொட்டுங்க.
உங்களுக்கு சமூக நீதி பற்றி பேசுவதற்கு, இடஒதுக்கீடு பற்றி பேசுவது உங்களுக்கு அருகதை கிடையாது. எடப்பாடி பழனிசாமி அவர்களே, நிச்சயமா அருகதை கிடையாது. ஸ்டாம்ப் பேப்பர்ல பாண்ட் பேப்பர் எழுதி வச்சு நாங்க காலம் முழுவதும் அதிமுக அடிமைகளா இருப்போம், எடப்பாடிக்கு இப்படி ஏற்படும். நாங்க நீங்க கிடையாது அடிமைகளாக இருக்கிறதுக்கு. நாங்களும் போராளிகள். எங்கள் ஐயா எங்களை போராளிகளா வளர்த்திருக்கின்றார்.
அடடா, முதல்வருக்கு எவ்வளவு மரியாதை. சாரி, முன்னாள் முதல்வருக்கு. இப்ப முன்னாள் முதல்வர், அப்ப அவர் பேசின அந்த சமயத்துல அடிமை அப்படின்னு சொன்ன அந்த சமயத்துல பாருங்க முதல்வராக இருந்தாரு. அப்ப இருந்த முதல்வருக்கு எப்பேற்பட்ட நாகரிகமான மரியாதையை வாரி வழங்கியிருக்காருங்க. இதுக்கு நீங்க ஆனந்த கண்ணீர் கொட்டியே தீரணும்.
நாங்க நீங்க கிடையாது அடிமைகளாக இருக்கிறதுக்கு. நாங்களாம் போராளிகள். எங்கள் ஐயா எங்களை போராளிகளா வளர்த்திருக்கின்றார்.
எது கொட்ட மாட்டீங்களா? நாங்க என்னங்க குப்பையா கொண்டு போய் கொட்ட சொன்னோம்? ஆனந்த கண்ணீரை கொட்ட சொல்றாங்க. நாகரிகத்தெல்லாம் பார்த்துட்டு மொத்தமா கொட்டுறீங்களா? எதுக்கு? ஓஹோ, அதை விட மொத்தமான நாகரிகம் வந்து விழுதுங்களா? என்னங்க இது? செட் தூக்கி போடுங்க.
தமிழ்நாட்டின் தலையெழுத்து சாதாரண ஒரு வார்டு கவுன்சிலர் கூட தகுதி இல்லாதவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருக்கிறார்.
ஆமாங்க, சொன்ன மாதிரியே இது முன்னாடி சொன்னது எல்லாத்த விட இது அதி பயங்கரமா நாகரிகமா இருக்குங்களே. கொஞ்சம் காதுக்கு இனிமையான அந்த நாகரிகத்தை மறுபடியும் ரீரன் பண்ணுங்க.
தமிழ்நாட்டின் தலையெழுத்து சாதாரண ஒரு வார்டு கவுன்சிலர் கூட தகுதி இல்லாதவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருக்கிறார்.
இவ்வளவு நாகரிகமாக ஆளுமை ஐயா அவர்கள் முதல்வராக இருந்த சமயத்தில் அந்த முதல்வரை பார்த்து இவ்வளவு நாகரிகமாக பேசுற இந்த நாகரிகத்தெல்லாம் பார்த்துட்டு இப்ப இருக்கிற சிஎம் சார் கத்துக்கணுங்க. அவங்கெல்லாம் லட்சியவாதிகள், லட்சிய கூட்டணிகள்.
என்னங்க கட்டை எடுக்கிறீங்க? எதுக்கு? சந்தர்ப்பவாத கூட்டணியா? யார் சொன்னா? அவங்களே சொன்னாங்களா? எப்படி? இங்க போடுங்க.
மக்கள் நல கூட்டணி, மெகா கூட்டணி, வெற்றி கூட்டணி, அதுக்கு இன்னைக்கு ஆரம்பம்.
சரி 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 சரி, அதெல்லாம் ஏன் போட்டு கொடுக்குறீங்க? தேவையில்லாம காட்டி கொடுக்குறீங்க. அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா, அப்படி இப்படின்னு தான் இருக்கும். அவர் தானே சொன்னாரு, நம்ம நாகரிக ஐயா சொல்லலீங்களே, அவரும் சொல்லியிருக்காரா? எப்போ? எலெக்ஷன் டைம்லையா? எங்க போடுங்க.
ஒரு எளிமையான ஒரு விவசாயி முதலமைச்சராக வந்திருக்கின்றார். நிச்சயமாக நாம் எல்லோரும் சேர்ந்து
சாதாரண ஒரு வார்டு கவுன்சிலர் கூட தகுதி இல்லாதவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருக்கிறார்.
அவருக்கு நாம் எல்லோரும் ஆதரவளிக்க வேண்டும். இது நம்முடைய கடமையாக நான் பார்க்கின்றேன்.
நாகரிகத்துல இதெல்லாம் சாதாரணமாப்பா?
நாங்க நீங்க கிடையாது அடிமையாக இருக்கிறதுக்கு.
சரி சரி சரி, விடுங்க விடுங்க விடுங்க. இதெல்லாம் என்ன நாகரிக உலகத்துல நாகரிக வாழ்க்கையில நாகரிகமாக வாழ தெரிஞ்சவங்க வாழ்க்கையில் இதெல்லாம் சாதாரணமாப்பா? எது என்னங்க இது? என்ன பிரச்சனைங்க உங்களுக்கு இப்போ? மறுபடியும் ஆனந்த கண்ணீர் கொட்டணுமா? எதுக்கு அப்படிங்களா? போடுங்க பார்க்கலாம்.
உங்க அப்பா விட்டு சொத்தியா நாங்க கேட்கிறோம் 10.5. இது எங்க நாடு, எங்க பூமி, எங்களால் வளர்ந்தது, எங்க மண்ணு. உனக்கு இங்க என்ன வேலை? உனக்கு இங்க என்ன வேலை? உனக்கு இங்க என்ன வேலை?
ஷூ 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 ஷூ, என்ன இது என்ன இது? கட் பண்ணுங்கப்பா, கருப்பு படுதா போட்டு மறைங்க இதை.
உனக்கு இங்க என்ன வேலை? உனக்கு இங்க என்ன வேலை?
என்ன பாக்குறீங்க? நாங்க பயந்து போய் கருப்பு படுதா போட்டு மூட சொல்றோம்னு நினைக்கிறீங்களா? இப்ப ஏற்பட்ட நாகரிகமான விஷயத்தை நாகரிகமா பேசுறது எப்படின்ட்டு அவர்கிட்ட இருந்து அந்த டெக்னிக்கை, நாகரிக டெக்னிக்கை கத்துக்கினீங்கன்னா அதுக்கு தாங்க ஷூ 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 சொல்லி பிளாக் படுதா போட்டு மறைக்க சொல்றோம். உன்னை வந்து கோட்டையில் நான் சந்திக்கணுமா? சிஎம் பார்த்து கேட்பது எவ்வளவு நாகரிகம்,
உன்கிட்ட போய் நான் 10.5 நான் கேட்கணுமா? எனக்கு அவமானமா இருக்கு.
எவ்வளவு நாகரிகமான அவமானங்க இது.
உன்னை போய் கோட்டையில நான் சந்திக்கணுமா? எனக்கு அவமானமா இருக்கு.
அற்புதமான நாகரிகம்.
சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு உன்கிட்ட கேட்டா நீ மத்திய அரசை காட்டுற, அதுக்கு எதுக்கு நீங்க முதலமைச்சர்?
யார் யாருக்கிட்ட இருந்து எப்பேற்பட்ட நாகரிகத்தை எப்படி கத்துக்கணும்னு நம்மளுக்கே குழப்பமா இருக்குங்க. பெரியவர்கிட்ட இருந்து நாகரிகத்தை நம்ம கத்துக்கலாமா? இல்ல பெரியவர்கிட்ட இருந்து கத்துக்கிற நாகரிகத்தை நாகரிகமா பேசுற நம்ம நாகரிக ஐயா அவர்கிட்ட இருந்து நம்ம நாகரிகத்தை கத்துக்கலாமா? எப்படி கத்துக்கிறதுன்னு தெரியலீங்களேங்க. ரெண்டு பேரும் ஒரே சமயத்துல இப்படி நாகரிகத்தை கொட்டி தீர்த்தா, அதனால தான் பாருங்க இந்த நாகரிகத்தெல்லாம் பார்க்கும்போது ஆனந்த கண்ணீர் கொட்டுறாங்க. இதுல என்ன தப்பு இருக்கு? தப்பே கிடையாது. ஆனால் முதல்வர் அவர்கள் இதை போல நாகரிகம் இல்லாம இவர்களை பார்த்து பேசதான் பாருங்க படு பயங்கரமான தப்புன்றோம்.
அவருக்கு வேற வேலை இல்லை. ஓகே.
வருத்தம் தெரிவிக்கணும், இல்ல மன்னிப்பு கேட்கணும்.
அதனால் எந்த காரணத்துக்கு இந்த மன்னிப்பு கூந்தெல்லாம் கேட்க முடியாதுங்க.
அதனால தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இமிடியேட்டா உடனடியாக பண்ண வேண்டிய வேலை என்னன்னா, எவ்வளவு வேலை இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு மணி நேரம் நேரம் ஒதுக்கி இந்த ரெண்டு பேர்கிட்ட போயிட்டு நாகரிகம்னா என்னன்னு கத்துக்கிற பாடத்தை ஒரு மணி நேரம் டெய்லி கத்துக்கின்னு வந்துட்டு நாகரிகத்தோட பேச கத்துக்கங்க சார். டெய்லி 1 hour போதுமா? போதும் போதும். வேற யார்கிட்ட நாகரிகத்தை கத்துக்கிறது தான் பாருங்க, ஒரு மணி நேரம் டெய்லி பத்தாது. இவர்களை போன்றவர்கள்கிட்ட இருந்து டெய்லி 1 ஹவர்ல ஒரு நிமிஷத்திலே கத்துக்கலாம் நாகரிகத்தை, தப்பு கிடையாது. அந்த மாதிரி நாகரிகத்தை பத்தி பேசிட்டே இருக்கும்போது பாருங்க, நம்ம அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அதானி அவர்கள் குறித்து போடப்பட்ட ட்விட்டு பாருங்க, கண்ணுக்கு முன்னாடி வந்து போகுது. மு க ஸ்டாலினுக்கு ஏன் இவ்வளவு பதட்டம்? எதை குறித்துங்க? தமிழக மானம் கப்பல் ஏறுற அதானி விஷயத்தை குறித்து.
அமெரிக்காவில தமிழ்நாடு மானம் கப்பல் ஏறி போயிட்டு இருக்கு.
அந்த அதானி விஷயத்தை குறித்து நம்ம நாகரிக ஐயா கேட்ட அதே கேள்வி, அதே விஷயத்தை குறித்து தான் லண்டன்ல இருந்து தற்கொலை மலை கேட்டிருக்காரு. நாகரிக பாகம் 1 நம்ம சாரு, நாகரிக பாகம் 2 நம்ம லண்டன் சாரு. இந்த பாகம் 1 பாகம் 2 நாகரிகம் 2 பேரும் சேர்ந்து தான் இந்த அதானியை குறித்து கேள்வி கேட்கறாங்க. தமிழக மானம் அமெரிக்கால கப்பல் ஏறுதுன்ட்டு நாகரிகமாக 2 சாரும் வந்து தமிழ்நாடு அரசை குறித்து தமிழ்நாடு மானத்தை கப்பல் ஏத்துறோம்னு சொல்லி வந்துட்டு கடைசியில பாருங்க 2 பேரும் மாத்தி மாத்தி வாக்குமூலம் கொடுத்துனுக்குறாங்க. 2 பேருமே அவங்க கொடுத்த ஸ்டேட்மெண்ட்ல பாருங்க, அதானி ஊழல்வாதின்னு ஒத்துக்கிறாங்க, ஊழல் செய்ததை உண்மைன்னு சொல்றாங்க, அவங்க லஞ்சம் கொடுத்ததையும் ஆமான்னு ஒத்துக்கிறாங்க.
அமெரிக்கா நீதிமன்றத்தில் அதானி குழுமம் இந்தியாவில் உள்ள அரசியல் தலைவர்களுக்கு, அதுவும் குறிப்பாக 5 மாநிலங்களில் தமிழ்நாடு, தெலுங்கானா, ஆந்திரா, ஒரிசா, சத்தீஸ்கர், ஜம்மு காஷ்மீர், இந்த 5 மாநிலங்களில் உள்ள அதிகாரிகள் அரசியல்வாதிகளுக்கு கையூட்டு, அதாவது 2250 கோடி ரூபாய் கையூட்டு கொடுத்து,
அதுவும் தற்கொலை மலர் இருக்கார் இல்லைங்களா, அவர் இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷல், ரொம்ப அழகாகவே நாகரிகமாகவே ஒட்டுமொத்த உண்மையும் ஒத்துக்கிறாரு. எப்ப பார்த்தாலும் அதானி அம்பானி அதானி அம்பானின்ட்டு தமிழ்நாட்டில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் திசை திருப்பிந்தாரு. ஆனால் இப்போ அதானி நிறுவனத்துடன் திமுக அரசுக்கும் குடும்பத்தினருக்கும் தொடர்பு என்ற செய்திகள் வெளிவந்ததும் அதனை மறைக்கும் முயற்சிகளில் ஈடுபட்டு வருகிறார். பாகம் 2 நாகரிகத்தோட ஸ்டேட்மெண்ட்டே இப்படி இருந்ததுன்னா உண்மையா? அப்ப பாகம் 1ஓட நாகரிக ஸ்டேட்மெண்ட் எப்படி இருக்கும்? இன்னும் நாங்க உண்மையை போட்டு உடைக்கிறோம் பாருங்கன்ட்டு நம்ம சாரோட ஸ்டேட்மெண்ட்டை பாருங்க. அமெரிக்கா நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டு ஒட்டுமொத்த இந்தியாவையும் உலுக்கி கொண்டிருக்கும் அதானி ஊழலில் தமிழ்நாடு மின்சார வாரியத்தின் பெயரும் இடம்பெற்றிருப்பது குறித்து விசாரணை நடத்த வேண்டும். 2 பேரும் மாத்தி மாத்தி, பாகம் 1 பாகம் 2 ரெண்டு சாரும் மாத்தி மாத்தி தமிழ்நாடு அரசு பெயரும் இதுல இருக்கு, தமிழ்நாடு மின்சார வாரியத்தோட பெயரும் இதுல இருக்கு, அதனால விசாரணை நடத்த வேண்டும்னு சொல்றாங்க. அப்ப அதானி ஊழல்வாதின்ற ஒரு உண்மையை ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்து ஒத்துக்கிறாங்க. நாடு முழுக்க உள்ள அனைத்து மாநில அரசுகளுக்கு லஞ்சம் கொடுத்து தான் பாருங்க இதை போல கான்ட்ராக்ட் எல்லாம் வாங்கியிருக்காரு அப்படின்ற ஒரு உண்மையை ஏத்துக்கிறாங்க.
இந்த 5 மாநிலங்களில் உள்ள அதிகாரிகள் அரசியல்வாதிகளுக்கு கையூட்டு, அதாவது 2250 கோடி ரூபாய் கையூட்டு கொடுத்து,
நல்லா பாத்துக்கோங்க மக்களே, மத்திய அரசுல எந்த கட்சி ஆட்சியில் இருக்காங்களோ அந்த கட்சியோட கூட்டணியில் இருக்கிறவங்களே சொல்லிட்டாங்க பாருங்க, அதானி என்பவர் மிகப்பெரிய ஊழல்வாதி தான், அவங்க அனைத்து மாநில அரசுகளுக்கும் கோடிக்கணக்கான லஞ்சத்தை கொடுத்து தான் இந்த மாதிரிலாம் ஊருக்குள்ள சுத்தி நிற்காரு கௌதம் அதானின்ற ஒரு உண்மையை ஒட்டு மொத்தமா சுத்தமா ஒத்துக்கிறாங்க ஸ்டேட்மெண்ட் மூலமாக. ஆனா பாருங்க, தமிழக மானம் அமெரிக்கால கப்பல் ஏறுன்னு சொன்னார் இல்லைங்களா, அந்த ஏறின கப்பல்ல தமிழக மானம் கிடையாதுங்க, இந்திய அரசுன்னு தான் பாருங்க அமெரிக்காவோட ஸ்டேட்மெண்ட்ல குறிப்பிட்டிருக்காங்க. இந்திய அரசு அதிகாரிகளுக்கு சுமார் 2200 கோடிக்கு மேல லஞ்சம் கொடுக்கப்பட்டதாக குறிப்பிட்டிருக்காங்க. ஏங்க என்னங்க இது, கொஞ்சம் கூட வேமா சூசோ இல்லை இல்லைன்னு அடுத்தவங்களை பார்த்து கேட்கறீங்க சொல்றீங்க. உங்களை பார்த்து நீங்களே கண்ணாடியை பார்த்து கேட்டுக்கோங்க, உங்களுக்கு கொஞ்சமாவது வேமா சூசோ இருக்கான்ட்டு யாராவது கேட்பாங்க. ஏனென்றால் இந்திய அரசு அதிகாரிகளுக்குன்னு சொல்லியிருக்காங்க அமெரிக்கா ஸ்டேட்மெண்ட்ல. இந்திய அரசு அதிகாரிகள்னு சொல்லும்போது அப்ப அந்த இந்திய அரசுக்குள்ள தமிழக அரசும் உள்ள இல்லைங்களான்னு கேட்பாங்க இல்லைங்களா? கண்டிப்பா கேட்பாங்க. அப்படி கேட்கணும் கேட்கறோம் அப்படின்ற ஒரு எண்ணத்தின் பேர்ல கேட்டு கொடுத்த இந்த ரெண்டு பேரோட ஸ்டேட்மெண்ட்ல ஒட்டு மொத்தமா இவங்க காட்டி கொடுத்தது தமிழ்நாடு அரசை இல்லைங்க, மத்திய அரசை. அதுவும் எப்படிங்க, ரெண்டு வகையில. முதல்ல சந்திப்பு வகையில
கௌதம் அதானியை உங்கள் இல்லத்தில் எதற்கு நீங்கள் ரகசியமாக சந்தித்தீர்கள் என்று கேட்டார்.
பாருங்க, அவரே சொல்றாரு வீட்டுல சந்திச்சாருன்னு சொல்லி, அவரே வீட்டுல சந்திச்சாருன்னு சொல்லிட்டு ரகசியமாக சந்தித்தார். அது கூட அவங்க சந்திச்சாங்களா இல்லையான்ற ஒரு உண்மையை இன்டெலிஜென்ஸ் கண்டுபிடிச்சி தோண்டி எடுத்துன்னு வந்தோம். இப்போ இவருடைய வாதத்தின்படி சந்தித்தார் அப்படின்னு சொன்னா ஊழலுக்கு துணை போயிருக்காரு அப்படின்னு சொன்னா, அவர் மூலமாக லஞ்சம் பெற்றிருக்கார் என்று சொன்னால், அப்போ இதெல்லாம் எப்படிங்க? ஒரு முறை சந்திப்புக்கே அந்த மாதிரி சொன்னா, அப்ப பல முறை சந்திப்பு, பல இடங்கள்ல சந்திப்பு, பல நேரத்துல சந்திப்பு, பல விஷயமான சந்திப்பு. அப்ப அந்த ஒரு சந்திப்புக்கு ஏதோ ஊழல் ரகசியம் மர்மம்லாம் இருக்குன்னு சொன்னா, அப்ப பலவிதமான பல இடங்கள்ல பல சந்திப்புகள்ல எவ்வளவு ஊழல் இருக்கும், எவ்வளவு மர்மங்கள் இருக்கும், எவ்வளவு ரகசியங்கள் இருக்கும். தமிழ்நாடு முதல்வரை காட்டி கொடுக்குறோம், விமர்சனம் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு கட்சியில பாருங்க கூடவே இருந்துன்னு ஜியை காட்டி கொடுத்துன்னு ஜியை தான் விமர்சனம் பண்ணுகாரு இவரு. ரெண்டாவது காட்டி கொடுத்தது அதானி ஊழல்வாதி, அதானி லஞ்சம் கொடுத்து தான் இதே போல கான்ட்ராக்ட்லாம் வாங்கினுக்காரு, இன்னான்னு விசாரிங்கன்னு சொன்னா, அப்போ யாருக்கிட்ட கான்ட்ராக்ட் போடப்பட்டதோ அவங்க தான் பாருங்க அவங்க கிட்ட இருந்து லஞ்சம் பெறப்பட்டதாக அர்த்தம்ன்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை இவர் கொடுத்துருக்காரு இல்லைங்களா? அப்படியானால் கொஞ்சம் அங்கே பாருங்க சார் நாகரிகமாக. SECI, Solar Energy Corporation of India Limited, மத்திய அரசு அதிகாரத்தின் கீழ், மத்திய அரசு நிர்வாகத்தின் கீழ் இயங்கும் இந்த SECI மூலமாகத்தான் பாருங்க அதானி கிட்ட இருந்து பவரை பர்ச்சேஸ் பண்றதுக்கு அக்ரிமெண்ட் போடப்பட்டிருக்கு. டைரக்ட் டீலிங், அதானி கிட்ட இருந்து பவரை பர்ச்சேஸ் பண்ற டைரக்ட் டீலிங், டைரக்ட் அக்ரிமெண்ட் மத்திய அரசு நிறுவனமான இந்த SECI தான் போடுறாங்க. பல மாநில அரசுகள், நம்ம தமிழ்நாடு அரசும் சேர்த்து பல மாநில அரசுகள் இந்த SECI, மத்திய அரசு நிறுவனமான இந்த SECI கிட்ட தான் பாருங்க அக்ரிமெண்ட் போட்டு பவரை வாங்குறாங்க. ABC 3 channel, அந்த 3 சேனல்ல ஏக்கும் பிக்கும் தான் நேரடி தொடர்பு. ஏ கிட்ட இருந்து கரண்டை பர்ச்சேஸ் பண்றதுக்காக பி அக்ரிமெண்ட் போடுறாங்க. பி கிட்ட இருந்து கரண்டை பர்ச்சேஸ் பண்ணதான் பாருங்க சி அக்ரிமெண்ட் போடுறாங்க. இந்த சி சேனல் டைரக்டா ஏ கிட்ட போயிட்டு லஞ்சம் வாங்கணும்னு சொன்னா, ஊழல் பண்ணணும்னு சொன்னா யாரை தாண்டி போய் வாங்கணும்? நடுவுல இருக்கு இல்லைங்களா பி, அந்த பி சேனல் தாண்டி போய் தான் ஊழல் பண்ணி அந்த ஏ சேனல் கிட்ட லஞ்சம் வாங்கணும். நடுவுல இந்த பி சேனல் இருக்கும்போது இந்த சி எப்படிங்க பியை தாண்டி போய் ஏ சேனலை கான்டாக்ட் பண்ணி லஞ்சம் பெற்று ஊழல் செய்ய முடியுங்க? அப்படியே எல்லாத்தையும் மீறி சி சேனல் டைரக்டா ஏவை போய் மீட் பண்ணணும்னு சொன்னா என்னை தாண்டி போய் ஏவை மீட் பண்ணி பாருன்னு சொல்லிட்டு நடுவில் உட்காந்துருக்கிற பி சண்டைக்கு வர மாட்டாங்க. என்னையா, நான் தான் கட்ட பஞ்சாயத்து பண்ணி அந்த அதானியோட பவர் பிளான்ட்லேருந்து பவரை பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு இருக்கேன் இல்லைங்களா? SECI மத்திய அரசு நிறுவனம். நான் அதானி கிட்ட இருந்து பவரை வாங்குறேன், நான் என்கிட்ட இருந்து மாநில அரசுக்கு பவரை கொடுக்குறேன். நான் நடுவில் இருக்கும்போது நீங்க ஏன்பா டைரக்டா அவரை போய் கான்டாக்ட் பண்றீங்கன்னு சொல்லிட்டு கட்ட பஞ்சாயத்துக்கு மத்திய அரசு நடுவில் நின்னுன்னு வருவாங்களா வரமாட்டாங்களா? வந்தே ஆவாங்க, வந்தே தீரணும், வந்து தான் இருக்காங்கன்னு சொல்லுது பாருங்க அக்ரிமெண்ட். இந்த பவரை பர்ச்சேஸ் பண்றதுல ஸ்ட்ராங் அக்ரிமெண்ட், நேரடி ஒப்பந்தம் மத்திய அரசுக்கும் அதானிக்கும் தான். ரெண்டாவது ஒப்பந்தம் பாருங்க மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் தான். இதுக்கு நடுவுல யார் ஊழல் பண்ணிருக்க முடியும்ன்ற ஒரு பார்வையை மக்கள் பார்வைக்கே விட்டுறோம். இதுக்கே எப்படின்னா மற்றதுக்கெல்லாம் எப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? என்னங்க 2200 கோடி அது இந்திய அரசு அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுக்கப்பட்டதாக அமெரிக்காவில் குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க, ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. 2200 கோடி லஞ்சம் அதானி தரப்புலேருந்து கொடுக்குறாருன்னு சொன்னா அப்போ அந்த பணத்தெல்லாம் யார் தலை மீது சுமத்துவாங்க? மக்கள் தலை மீது தான். இப்போ 5 ரூபாய் யூனிட் இதற்கு முன்பாக அரசாங்கம் வாங்கியிருந்ததுன்னா இப்போ 10 ரூபா கொடுத்து வாங்க போறாங்க. ஏன்னா இப்படி கொடுக்குற இப்படி வாங்குற பணத்துக்கு ஈடாக இதற்கு முன்பாக இருந்த ஒரு யூனிட் விலையை விட 2 மடங்கு எக்ஸ்ட்ரா உங்களுக்கு அக்ரிமெண்ட் மூலமா போட்டு கொடுத்துட்றோம். போட்ட காசை ஒரே வருஷத்துல நீங்க எடுத்துட முடியாது. அந்த மாதிரி ஒரு வேலை இதற்கு முன்பாக 5 ரூபாய் கொடுத்த யூனிட்டை 10 ரூபாய் விலை கொடுத்து வாங்குற மாதிரி அக்ரிமெண்ட் போட்டிருந்தா கூட பரவாயில்ல. ஆனால் இங்க நிலைமையே வேற மாதிரி இருக்குங்களே. அங்க பாருங்க, RPO ஒன்று இருக்கு, ரினியூவபிள் பர்ச்சேஸ் ஆப்ளிகேஷன். இந்த ரினியூவபிள் பர்ச்சேஸ் ஆப்ளிகேஷன் கூட பாருங்க, டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்றது மத்திய அரசு தான். மாநிலங்கள் ஒவ்வொரு ஆண்டும் எவ்வளவு ரினியூவபிள் மின்சாரம் வாங்க வேண்டும் என்கின்ற டார்கெட்டை மத்திய அரசு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த வகையில் தமிழ்நாடு அரசு 2022க்குள்ள சுமார் 9398 மெகாவாட் சூரிய ஒளி மின்சாரத்தை பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு ரினியூவபிள் பர்ச்சேஸ் ஆப்ளிகேஷன் டார்கெட்டை நிர்ணயம் செய்தது மத்திய அரசுங்க. சூரிய ஒளி மற்றும் காற்றாலை மின்சாரத்துக்கு உண்டான ஏலத்தை நடத்தது யாருங்க? மத்திய அரசுங்க. இந்த பவரை பர்ச்சேஸ் பண்றதுக்கு உண்டான டெண்டர்லாம் ரிலீஸ் பண்றது யாருங்க? மத்திய அரசுங்க. உதாரணத்துக்கு 2020ஆம் ஆண்டு தமிழ்நாடு அரசு மத்திய அரசிடமிருந்து இந்த பவரை பர்ச்சேஸ் பண்றதுக்கு உண்டான அக்ரிமெண்ட் போடுறாங்க. 5ஆம் தேதி மே மாசம் 2020 அந்த அக்ரிமெண்ட் போடப்பட்டிருக்கு. 2020ஆம் ஆண்டு நம்ம தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருந்தது அதிமுக ஆட்சி தான். அந்த அக்ரிமெண்ட் படி ஒரு யூனிட் மின்சாரம் சுமார் 2 ரூபாய் 78 காசுன்னு போடப்பட்டிருக்கு. 16ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2021 ஒரு அக்ரிமெண்ட் போடுறாங்க இதே மாதிரி பவரை பர்ச்சேஸ் பண்றதுக்கு. அந்த அக்ரிமெண்ட்ல ஒரு யூனிட் 2 ரூபாய் 61 காசுன்னு தமிழ்நாடு அரசு போட்டிருக்கு. 2020 அக்ரிமெண்ட் போடும்போது ஒரு யூனிட் 2 ரூபாய் 78 காசுன்னு போட்டதை 2021 2 ரூபாய் 61 காசா ஆக்குறாங்க தமிழ்நாடு அரசுன்னு சொல்லும் போது இதுல 2 ரூபாய் 78 காசு 2020 போட்ட அந்த அக்ரிமெண்ட் பெரிய காசா, 2021 2 ரூபாய் 61 காசு போட்டது பெரிய அமௌண்ட்டா? இப்படி 2020 ஒரு யூனிட்டுக்கு 2 ரூபாய் 78 காசுன்னு போடுற அக்ரிமெண்ட்டும் சரி, 2021 2 ரூபாய் 61 காசுன்னு போடுற அக்ரிமெண்ட் எதுவாக இருந்தாலும் டைரக்டா பாருங்க, எந்த நிறுவனத்தோடும் போடல, மத்திய அரசு மூலமாகத்தான் பாருங்க அந்த அக்ரிமெண்ட் போடப்பட்டிருக்கு. அப்ப என்னங்க, தமிழ்நாடு அரசு அதுவும் முக்கியமாக திமுக அரசு யாரும் டீலிங் வச்சுக்கல, டைரக்டா அக்ரிமெண்ட் போடல, லஞ்சம்லாம் யாரும் வாங்கல. காங்கிரஸும் பாருங்க ரொம்ப சுத்தமாக இருக்கிறாங்க. அப்படிதான் சொல்ல வரீங்களான்னு கேட்டா அப்படிதான் சொல்லுது பாருங்க ஆதாரம். நாங்க சொல்லலைங்க. 2020ஆம் ஆண்டில் 2 ரூபாய் 78 காசுக்கு சூரிய ஒளி மின்சாரம் ஒரு யூனிட்டுக்கு போட்டதை 2021 2 ரூபாய் 61 காசா மாத்தந்து கூட ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஆனால் 2015 ஒரு அக்ரிமெண்ட் போடப்பட்டிருக்கு. 2015 தமிழ்நாட்டில் யார் ஆட்சியில் இருந்தாங்க? அதிமுக கட்சி ஆட்சியில் இருந்தாங்க. மறைந்த ஜெயலலிதா அவர்கள் தான் அந்த சமயத்தில் முதல்வராக இருந்தாங்க. அவங்க முதல்வராக இருந்த சமயத்தில் சூரிய ஒளி மின்சாரத்தை ஒரு யூனிட் எவ்வளவு பர்ச்சேஸ் பண்ணதாக அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க பாருங்க. 7 ரூபாய் ஒரு காசு. 4/7/2015 ஆண்டு அதானியோட நிறுவனத்திடமிருந்து பவரை பர்ச்சேஸ் பண்றதுக்காக போடப்பட்ட அந்த அக்ரிமெண்ட்ல ஒரு யூனிட்டுக்கு 7 ரூபாய் ஒரு காசு. அதுவும் பாருங்க எத்தனை ஆண்டுகளுக்கு, 25 ஆண்டுகளுக்கு போடப்பட்ட ஒப்பந்தம் அது. இதுல ஒரு பெரிய கிஃப்ட் தான் தெரியுங்களா? 25 ஆண்டு காலம் போடப்பட்ட அந்த ஒப்பந்தமானது 2015 மத்திய அரசுக்கும் அதானிக்கும் ஒப்பந்தம் கிடையாது, நடுவுல மாநில அரசு கிடையாதுங்க. டைரக்டாவே தமிழ்நாடு மின்சார வாரியத்துக்கும் அதானி குரூப் ஆஃப் கம்பெனிஸுக்கும் தான் பாருங்க அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. 2015 7 ரூபாய் என்பது பெரிய அமௌண்ட், 7 ரூபாய். அப்பவே பாருங்க ஒரு யூனிட் 7 ரூபான்னு அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. 2020 2 ரூபாய் 78 காசு ஒரு யூனிட்டுக்கு போட்டிருக்காங்க. 2021 2 ரூபாய் 61 காசா மாத்துறாங்க. அப்ப 7 ரூபாயில தொடங்கி 2 ரூபாய் 78 காசுல இருந்து 2 ரூபாய் 61 காசுக்கா மாறுற இந்த 3 தொகைக்கு நடுவுல யாரு யாருக்கு யாரு ஃபேவர் பண்றதுக்காக யார் யார் மூலமாக யாருக்கிட்ட இருந்து வாங்கியிருப்பாங்கன்ட்டு மக்கள் மன்றத்திலேயே விட்டுடுறோம். அப்ப இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது என்ன சொல்லாங்க? நம்மளை கேட்டா 2 பாகம், பாகம் 1 பாகம் 2, 2 நாகரிக பாகம் சாருக்கிட்ட தான் கேட்கணும் என்ன சொல்லலாம்னு சொல்லி. தமிழக மானம் கப்பல் ஏறுது, தமிழ்நாடு அரசு மானத்தை எப்படி நாங்கள் ஊழல் மூலமா வாங்குறோம் பாருங்கன்னு சொல்லிட்டு கடைசியில் உண்மையிலேயே ஒட்டுமொத்தமாகவே யாரோட மானத்தை இவங்க கப்பலில் ஏற்றிருக்காங்க, இல்லை சாரி ஃப்ளைட் ஏற்றி ஃபாஸ்ட்டாக அனுப்பியிருக்காங்க அப்படின்னு ஒரு விஷயத்தை ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு மக்கள் பார்வைக்கு விட்டுறோம். நீங்கள் இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு கருத்து நீங்கள் பதிவு பண்ணும்போது இந்த ஊழல் அதானி அவர்களை குறித்து சொன்னது கூட இருக்கட்டும், இந்த நாகரிகம் இருக்கு இல்லைங்க, அந்த நாகரிகத்தை குறித்து நீங்கள் உண்மையிலேயே என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.